ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ நித்யானந்தாவோட மோட்டிவேஷன் ஸ்பீச்சை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மனுஷனை தெய்வ வழிபாடுன்றது எல்லா மனிதனும் வழிபடணும். கடவுள்ன்றது இப்பதான் சொன்ன ஜாதிக்கு அப்பாற்பட்டது. அது ஜாதியை வச்சுக்கின்னு மதத்தை வச்சுக்கின்னு நீ வழிபடாத அப்படின்னு சொல்ற போது தான் மதம் மாற்றம் நடக்கிறதுக்கு காரணமே இதுதான், அடிப்படை பேஸே இதுதான். ஏன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில மரியாதை முக்கியம். அந்த மரியாதை எங்க கிடைக்குதோ அங்க போயிடலாம். அது எந்த மதமா இருந்தாலும், கடவுள் இருக்குதா இல்லையா அது அப்புறம். மொத்தத்துல மனுஷனுக்கு மரியாதை வேணும். இங்க வந்து இவன் வரக்கூடாது கோயில் உள்ள, அவன் வரக்கூடாது, அந்த தெருவுக்கு போகக்கூடாதுன்னும் போது தான் மத மாற்றம் நடக்குது. ஆனால் மனுஷன் எல்லாருக்கும் உரிமை உண்டு தெய்வத்தை வழிபட. இதை யாரு நீ வழிபடாத நீ வராதன்னு சொல்றது உரிமையே கிடையாது. ஜாதி மதம்ன்றது உன் குடும்பத்துக்குள்ள வச்சுக்கணுமே தவிர ஊருக்குள்ள காட்டக்கூடாது. இதுவே பெரிய தவறு. இந்து மதத்தினுடைய அழிவுக்கு அடிப்படையே காரணம் இந்த ஜாதி மத வேற்றுப்பாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.